தென்னைய வச்ச இளநியம் பிள்ளைய பெத்த கண்ணீரம்
அப்படி பாடு இல்லையம்மா பாட்டு.
வந்தாண்டா அவன் காசும் கொடுக்கணும், தேங்காய் கொடுக்கணும். தேங்காய் பூச்சி. ஆ நீங்க உரிங்க, உங்களுக்கு தேங்காய் இல்லை வாங்க குத்திட்டு காசா சும்மா போய்
ஆ
இன்றைக்கு கொஞ்சம் வெக்க குறைவாக இருக்கு. மழை நாங்கள் தச்சு வச்சிருக்கோம். இந்த சட்டை என்னோட டிசைனை பாருங்க அப்படி என்ன இது வந்து நாங்கள் இப்போ வெட்டி தைச்சு வச்சிருக்குது. இந்த இது வந்து அப்படியே எவ்வளோ வேண்டலாமன்றது எனக்கு தெரியாமல் இருக்கு. அவ்வளோ இன்றைய நாள் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மந்தியில் எங்களோட கடையில் நான் நிற்கிறேன். இப்போ இன்றைய நாள் சனிக்கிழமை. இன்றைய நாள் வந்து சனிக்கிழமை என்றால் நாளைக்கு ஞாயிறு. அப்போ ஞாயிறு நாளைக்கு என்றால் இன்றைய நாள் கொஞ்சம் ஞாயிறுண்டா கடை போட்டு, அங்கே ஞாயிறுண்டா லீவு நாள். அப்போ இந்த நாள் கொஞ்சம் உற்சாகமாக வேலை செய்கிற நாள். அப்போ இந்த நாள் கடையில் தான் கூடுதலாக நான் வேலை செய்கிறேன். மற்ற நாள் வெளியால் போகிற வீடியோ எடுக்க அப்படி இல்லாமல் போகிறதே இல்லை. ஏனென்றால் சனிக்கிழமையில் கொஞ்சம் கடைக்கு வந்து ஆட்கள் கூட வருவாங்க, வேலையிலெல்லாம் முடித்து கொடுக்கணுமெண்டாக்கா நான் சனிக்கிழமையில் கடையிலே நிற்கிறது. அது மாத்திரமில்லை, ஞாயிற்றுக்கிழமைண்டா அப்புறம் அங்கே எங்களுக்கு சேர்ச் எல்லாம் இருக்குது, அதுக்கு முறைய ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய போகிறது. அப்போ வெளியால் இன்றைக்கு வந்து வீடியோ சமையல் வீடியோ அதெல்லாம் வந்து எடுக்க போக மாட்டோம் இன்றைய நாள். ஸோ இன்றைய நாள் அப்போ நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களை கடையில் தானே. என்ன இப்போ கடையில் வந்து கூடுதலாக இப்போ தீபாவளியெல்லாம் முடிஞ்சுது. தீபாவளியெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ கொஞ்சம் வேலையால் என்ன கட்டம் மேலே போய் கொண்டு வரல. இப்போ இந்த கந்த சட்டி சூரன் போர் அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. அப்போ ஆட்கள் கூடுதலாக சாரி ப்ளவுஸுகள் தட்டைகள் தைக்க வாராங்க. அப்போ இன்றைய நாள் கூட நாங்கள் கொண்டு தந்தவங்க முதலுக்கு வந்து எங்கள்கிட்ட சட்டை தைக்க கொண்டு வந்தவங்க எத்தனை நாள் ஆச்சு இன்னும் தைக்கல. அப்போ இன்றைய நாள் அந்த சட்டையை வந்து தச்சிருக்கிறேன். அப்போ அதை நான் உங்களுக்கு காட்டோம் கட்டாயம். நிறைய பேர் வந்து கேட்குற வேணும் சட்டையை தைக்கணுமெண்டு என்ன மாதிரியான சட்டைகள் எல்லாம் கொஞ்சம் தச்சிருக்கிறோம் கொண்டு வந்து தந்த வேணும் சாம்பிளுக்கு என்ன. ஸோ அப்போ இன்றைய நாள் வந்து சனிக்கிழமை நாள் வந்து மறக்காம என்ன கத்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லியிருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் வந்து முதலாவது உரிமை முன்னுரிமை நாம் எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாக நாங்கள் நேசிக்க வேண்டியது கடவுளைத்தான். ஸோ அவர் தான் நல்லவர், அவர் தான் அன்பானவர், அவர் தான் இரக்கம் உள்ளவர்.
அவர்தான் நம்மை அதிகமாக நேசிக்கிறவர், மற்ற எல்லாம் மாயைன்னு சொல்லி இருக்குது. ஸோ அவரில் அன்பு கூறணும். நாளைய நாள் அதுக்கு ஆயத்தமாகும் கட்டாயம் வந்து அவருக்கு நன்றி செலுத்தணும். யாரு நாளும் வந்து அப்படியெல்லாம் இந்த இவ்வளவான கால கட்டத்திலேயும் இருந்து கடவுள் நம்ம அவருடைய கிருபையால் அப்படி மூடி பாதுகாத்திருக்கிறார் என்பதை வந்து நினைக்கும் போது நம்முடைய நாவுகளால் இல்லை உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிற ஆயத்தமாகிற நாள் இந்த நாள். ஸோ அதுக்கும் முடிய பார்க்குறாக்கள் வந்து கட்டாயம் ஆயத்தமாக இருங்கோ. ஸோ அப்போ அது இன்றைய நாள் வந்து நிறைய பேர் சட்டை தைக்கிறதுக்காக கொண்டு வந்து அந்த வேணும் என்ன அளவு சட்டையெல்லாம் கொண்டு வந்து பாருங்க. இப்படி ஒரு சட்டையை தைக்க சொல்லி, இப்படி ஒரு சட்டையை தைக்க சொல்லி கொண்டு வந்து தந்த உடனே எனக்கு பார்த்தோன்னே இதாக கிடக்கு. இந்த சட்டை தைக்கிறதுக்கு போல மினக்கடவுன் நம்ம கூடுதலாக வந்து இப்போ நாங்கள் வந்து ஜென்ஸ் வேலை பொடியல்ட வேலையை தைக்கிறது, பொடியல்ட ட்ரௌசர் ஷர்ட்டு எல்லாம் தைக்கிறது, பள்ளிக்கூட யூனிஃபார்ம் மற்றது பள்ளிக்கார பொம்பளை பிள்ளைகள யூனிஃபார்ம் எல்லாம் தைக்கிறபடியாக இப்படியான சட்டைகள் வந்து வேண்ட குறைவு அப்படின்னு தெரிஞ்சாக்கள் என்ன தந்த பட்சத்தில் நான் அந்த சட்டையை இப்போ வேண்டி வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ வருமே, 2 கிலோ வரும். அப்போ அதுக்குரிய காலங்கள் போயிட்டு அப்போ இந்த சட்டை வந்து தச்சு கொடுக்கணுமெண்டாக்கா இன்றைய நாள் வந்து அதை வெட்டியெல்லாம் நான் காலமாக வந்து தச்சிட்டேன். நான் சரியான நேரம் எடுத்துட்டு தைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இது வந்து சட்டை என்னோட டிசைனை பாருங்க அப்படி ஏண்டா இது வந்து அளவு சட்டை, நான் தைக்கலை. இந்த சட்டை வந்து இன்னும் கொண்டு வந்து இன்னும் வந்து இதுக்கு வந்து சிப் என்னென்றால் இந்த இது அந்த ஃப்ரக்னன்ட் அந்த குழந்தை படுறாக்கள் வந்து போடுறாக்கு சிப் வந்து இப்படி ரெண்டு சிப் வச்சிருக்கு, ரெண்டு சிப் வச்சிருக்கு. அப்போ அப்படி தைக்க சொல்லி அப்போ ரெண்டு சைக்கிளுக்கும் சிப் வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ளீட் இல்லை, ஒரு ஃப்ரில் மாதிரி அப்படி பிடிச்சிருக்கு. இது வந்து நூலில் தான் இந்த ப்ளீட் வச்சு பிடித்து சுருக்கணும். இது பாருங்க, இந்த கைக்கெல்லாம் சுருக்கும். ஸோ இது வந்து அளவு சட்டை. இது வந்து நாங்கள் இப்போ வெட்டி தைச்சிட்டோம். வெட்டி தைச்ச சட்டையும் காட்டுற மாதிரி உங்களுக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் பிஸி குறை வேண்டாம் முறையில் நான் வந்து சட்டையை வந்து தைச்சிட்டேன் உள்ள வண்டைக்கு. இங்கே இப்போ நாங்கள் தைச்ச சட்டை கரப்பு கொண்டு வந்து கரப்பு துணி முன்னுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பானை கழுத்து வச்சு கைக்கு சுருக்கு வச்சு பின்னால் இப்படி நாடா வச்சு, ஆனால் அவங்க கேட்ட மாதிரி அந்த சிப்பெல்லாம் வச்சிருக்கு. இங்கே சிப்பெல்லாம் வச்சிருக்கு, உள்ளுக்கு சிப் வச்சிருக்கு. அவையில் இந்த குழந்தை பிறாக்கள் ப்ரெக்னென்ட் ஆக்கள் வந்து சிப்பை வந்து சிப்பைன்னா அவைக்கு சுகம் பிள்ளைகளுக்கு. அவை ரெண்டு சைட்டுக்கும் வந்து இல்லை சிப் வச்சிருக்குது. இந்த இது வந்து அப்படியே துண்டு துண்டா வெட்டி தைக்கணும். துண்டு துண்டா வெட்டி இதில் வந்து அந்த சுருக்கு மாதிரி இப்படி சுருக்கு பிடிக்கிறோம்னால் அது என்ன செய்வோம்னா முதல்ல நூலில் அடித்து போட்டு இழுக்கணும். இழுத்து தான் அந்த சுருக்காக்கணும். சுருக்காக்கி பார்த்து கொண்டிருக்கே சதஜனுக்கு தலைக்கால போகுது. என்ன உலகத்தில் மினக்கறிகளோட சட்டையோட அப்படியே இந்த சட்டையை வந்து இப்போ இவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி தச்சு இருக்கிற மாதிரி சுருக்குள்ள பாதியல் இங்கே இது வந்து அப்படி புளிட் புளிட் மாதிரி பிடிக்காமல் இப்படி சுருக்கு மாதிரி பிடிச்சி தைச்சி கிடக்கு. சிப் வச்சு பானா கழுத்து, பின்னுக்கு ரவுண்ட் நெக், சைட்டில் வாழை காணல, எங்கே வால் ஆஞ்ச வால் சைட்டில் வாலும் வச்சு கிடக்கு. ஸோ அப்போ இந்த சட்டைக்கு எவ்வளோ காசு வேண்டும், மேலே எவ்வளோ நேரம் நம்ம என்ன கட்டுவோம்? அவ கேட்டவா சட்டைக்கு வளமையாக நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கன்றதுக்கு நான் சொன்னேன், ஒரு 800 ரூபா தான் சட்டைக்கு எடுக்கிறாங்க ரெண்டு. ஆனால் இந்த சட்டைக்கு எவ்வளோ வேண்டலாம்ன்றது எனக்கு தெரியாமல் இருக்குது. எவ்வளோ மினக்கட்டுது தெரிஞ்சாக்கெல்லாம் நான் வளமையாக நார்மலாக ஒரு சட்டை தைக்கிறதுக்கு 100 ரூபா வேணாங்க. சரியான மினக்கட்டு நேரம். இப்போ வீட்டில் உள்ள ஆட்கள் வந்து சில நேரம் மினக்கட்டு தைச்சாலும் கூட பரவாயில்லை. எங்களுக்கு கடையில் நிறைய வேலையெல்லாம், மற்ற கடையில் கரண்ட் காசு வந்து கடைக்கு யூனிட் வந்து கூட, வீட்டை விட அதிகமான மடங்கு கரண்ட் காசு கூட. ஸோ அதனால் நாங்கள் வந்து கூடுதலாக இப்படி சட்டையை வந்து மினக்கட்ட வேலைகள் வந்து வேண்ட தைக்க தெரியாண்டாக்கா இல்லை, சரியாக மினக்கடணுமெண்டாக்கா தான் இதில் வேண்டுற குறைவு. இப்போ யாரும் இங்கே வேறு யாரும் பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் அது கொஞ்சம் மினக்கட்டு தைக்குங்கள். இப்போ எங்களை கடைக்கு வந்து சட்டைகள் வந்து நிறைய தைக்க ஆட்கள் வார வேணும். அப்படி நாங்கள் கொஞ்சம் இப்படி தான் நார்மலாக தெரிஞ்சாக்க கொண்டு வந்து எடுக்கிறது. நல்லா உங்களுக்கு சட்டை தைக்கக்கூடிய ஆட்கள் என்ன சட்டை தைக்கக்கூடிய இப்படி எல்லாம் நூல் எல்லாம் வச்சு ஃப்ரில் எல்லாம் வச்சு நாங்கள் வெட்டி தந்தால் நீட்டாக தைக்கக்கூடிய ஒரு ஆள் இருப்பியலாக இருந்தால் கூட எங்களை கடைக்கு வேண்டாம் வேலைக்கு வரலாம். சதுயன் நிற்கிறேன், சதுயனோட இருந்து வேலை செய்யலாம். என்ன அப்போ இந்த சட்டை வேறுங்க. இது ஒரு சட்டை இல்லை, ரெண்டு சட்டை, ரெண்டும் அதே தான். இது வேறு ஒரு ஆளுக்கு, இது கொஞ்சம் சின்ன சட்டை, புரியுது. ரெண்டு சட்டையும் தைச்சாச்சு. அப்போ இவருக்கு சொல்லணும் என்ன. ஸோ அப்போ சாரி ப்ளவுஸ் எல்லாம் இப்போ காலமே வந்து நாங்கள் மழை மழை எல்லாம் தைச்சி வச்சுருக்கிறோம். இது எங்களோட கடைக்கு வந்து வளமையாக தைக்கிற கஸ்டமர்ஸ் வாரம் வேணுமே. இப்போ முந்தியெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இப்போ அந்த குண்டு கீழே வைக்கிற குண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ப்ளவுஸுக்கே 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபாண்டெல்லாம் வரும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து குண்டுக்கு பதிலாக இப்படி தைச்சு கொடுக்குறோம். இப்படி 1 2 3 4 5 6 கணக்காக வைப்போம். துணியை சில என்ன எப்படின்னு என்றால் நீள கை வச்சா இதுலேருந்து எடுக்கிறதுக்கு துணி காணா வரும். துணி காணா வரும்ண்டாக்கா சில என்ன அப்படியே சமாளித்து ஒன்று வைப்போம், இல்லாட்டி மூன்று வைப்போம். துணி இருந்தால் 5 6 2 வைக்கலாம். அப்படி இல்லை 5 6 2 வைக்க எங்களுக்கு மினக்கடும் பார்த்து கஸ்டமர்ஸாக எங்களுக்கு காசு கூட தரோம். மினக்கட்டு நாங்கள் செய்து கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் வந்து வேண்டுற இல்லை காசு எல்லாம் இதுக்கண்டு எல்லாம் பெருசாக எல்லாம் மழமையாக எங்கள்கிட்ட தைக்கிற கஸ்டமர்ஸ் தானேண்டு இப்போ நார்மலாக இதோட சேர்த்து ஒரு 1100 ரூபா வேண்டுவோம் ப்ளவுஸுக்கு, நூலெல்லாம் வச்சு தைச்சி கொடுக்குறாங்க. ஸோ வீட்டில் தைக்கிறார்கள் வந்து குறைய எடுக்கலாம். ஆனால் கடை என்ற முறையில் எங்களுக்கு கடை வாடகை கரண்ட் காசு அப்படி இப்படி எல்லாம் நிறைய இருக்குது. அப்போ 1100 ரூபா மற்ற லேஸ் அதுகள் வச்சு தைக்கிறோன்னா கூட எடுக்கிறாங்களே. ஸோ அப்போ ரெண்டே நாள் வேலைகள் வந்து அப்படி இருக்குது. எத்தனை நிமிஷம் வந்து எடுத்தோன்னே இருக்கா சும்மா மணிச்சு.
இன்றைக்கு கொஞ்சம் வெக்க குறைவாக இருக்கு. மழை இல்லை அப்படியே. மழை இல்லை, மழை இல்லை அப்படியே.
பக்கம் கூட இருக்கு.
ப்ளவுஸ் வச்சு வச்சுக்கிறாங்க, சாரி ப்ளவுஸ் வச்சு வச்சுக்கிறாங்க. காட்டுங்க அம்பளக்கம் சாரி ப்ளவுஸில் எந்த மாடலில் இது வந்து இப்போ ஆட்டு கொண்டு வந்த ப்ளவுஸ் ஜேர்மன்லேருந்து கொண்டு வந்த ஒரு அக்காவோட இங்கே வந்திருக்கிறா.
என்னது?
சூரன் பார்க்க போகிற அவளோட மூணு ப்ளவுஸ் ஒரு டைம் கொண்டு வந்தா உடனே நாங்கள் தச்சு வச்சிருக்கோம்.
சொல்கிறோம்.
தொழில்நுட்பங்களை பாருங்க.
ஏன்?
எத்தனை வருஷமா இந்த மிஷின் தச்சு கொண்டு இருக்கேன் அடியா தம்பி? எத்தனை வருஷம் இந்த மிஷின் அடிக்கிற?
3 வருஷம்.
3 வருஷம் இருக்குங்க. தொடர்ந்து தச்சு கொண்டே இருக்கிறோம்.
சர்வீஸ் போடும்.
சைஸ் போடணும். புள்ளிய
விலங்கையில கண்ணீரோ பாத்தீங்க, தென்னைய வச்ச இளநியம் பிள்ளைய பெத்த கண்ணீரோ.
புள்ளிய நான் அப்படி பாடு இல்லையம்மா பாட்டு.
நீங்க சூப்பர் பாடினோட தான் எனக்கு தெரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீ தூக்குமா, நீ தூக்கு.
தேங்க தேங்க
ஆமா பாருங்க, நான் பார்க்க மாட்டேன், பார்க்க தெரியும். கவனம் கவனம். நீ அப்படி தூக்கி கொண்டு போன.
அவ்வளோ வேலை அப்படியே.
பார்த்தீங்களா இவ்வளோ கட்டிக்கார ஆள் நீங்கள் தெரியுமா? மழை மழன்னு லாஞ்சு கொட்டுறி. அம்மா சுண்டல், அம்மா சுண்டு. இப்போ தேங்காய்க்காரன் வந்தாண்டா அவன் காசும் கொடுக்கணும், தேங்காய் கொடுக்கணும். தேங்காய்
கொஞ்ச நேரம் ஓடிக்கும்.
ஆ
அங்க பக்கம் நின்று போடணும். அங்க பக்கம் நின்று விட்டீங்கன்னா
ஊ ஊ ஊ என்ன பயமா கிடக்கு உங்களுக்கு கிட்ட வேற.
இது தேங்காயோ? ஓ தேங்காய்.
ஆ என்ன சில்வர் முழுவு முட்டுக்காயோ? தேங்க.
வீடியோ எடுக்க எங்க வாங்க.
ஆ பயமா கிடக்கலைங்க. என்னங்க சொல்றீங்க? நம்பிக்கை எல்லாம் கிடக்கு எனக்கு.
தேங்காய் கொடுக்குறது அவ்வளோ இலகுவான வழி என்ன?
ஆ
ஆனால் தென்னை வளர்ந்து அளவா வளராம இருக்கன்னா இல்லை.
ம்
சொல்லி
என்ன
முருங்கை முத்தினா தீனுக்கு
முருங்கை முத்தினா தூணுக்கு உதவாதுங்க.
தூணுக்கு
இந்த முருங்கை முத்தினா தூணுக்கு வைக்கலாம்.
முருங்கை இருந்து தூணுக்கு வைக்கிறது.
ஆமா, அப்படியே இல்லம்மா, முருக்கம்
தீன் தீன் சாப்பாட்டுக்கு உதவா.
அது அம்மா வந்து சொல்லுவா, முறுக்கு முத்தினா தூணுக்கு உதவாதுண்டுவா. அம்மா அங்க அப்படித்தான் சொல்லி சொல்லி வளர்த்தவா. ஏ அம்மா ஆயுங்க ஆயுங்க விட்டு கட்டாய இவ்வளோ நேரம் சொல்லுதுங்க. சில பேர் அதுக்குள்ள என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்போம். அந்த கொக்கத்தை விட்டு உழுப்பு வினம். டே நல்ல வேலை தானே உங்களுக்கு. இதோட உடம்பெல்லாம் இருக்கும். டோவி நினைப்பால் இந்த வீடு சரி, இந்த வீடு சரி. இன்றைக்கு பாலே இல்லாமல் கால் இல்லாமல் பின்ன புனே பாமன போய் மூச்சு கிளைக்குதானே காணும் மினி. என்ன கொக்கத்தடி அம்மா கட்டின புளியா கலருதா? கலருது. குச்சி. அம்மா கொக்கத்தடியா கலட்டுங்க, தேங்காய் புறா எல்லாம் கொக்கத்தடிக்கார வேற போயிடும். ஆச்சா முடியும். சரி
கொஞ்சம் எத்தனை தேங்காய் அப்படிங்க ஐயா? ஆ பனையில் ஏறாம என்ன தென்னையில் ஏறாம
உங்களை தேங்காய் பிடிங்க.
4 7.
சரி நீங்க உரிங்க, உங்களுக்கு தேங்காய் இல்லை அளவாங்க குத்திட்டு
கொண்டா உரிப்போம். இந்த தேங்காய் உரிப்பியலே உரிக்க போகிறோம் பாரு.
உரிக்கட்டு குத்தி தந்துக்கிற உரி
தேங்காய் பிடிங்க வழியா மனுஷன் உரிக்க போகிறோம். கவலை அளவா குத்தினா கிட்டினா
குத்தினா சரி கொண்டு போயிடலாம்.
அளவா மந்தியே தான் குடிக்கணும்.
சொல்றேன், இது உனக்கு என்ன வருத்தம் வந்தாலும் உன்னை மந்தியக்கு தான் கூட்டிக்கணும். ப்ரைவேட்டா போறேன் இல்லையா? காசா சும்மா போய் இன்னொன்று போய் முடியாது முடியாது.
ஞானம் அம்மா ஞானம்.
அதுக்கு தெரியணும் இல்லைன்னா தெரியாத அடிப்படை. உங்களுக்கு தேத்தனி வந்துட்டுங்க.
இப்போ சொல்லக்கூடாது.
அதை குடிச்சிட்டு வந்துடுவீங்க. ஆறுனா குடிக்க மாட்டேன்.
ஒரு தேங்காய் உரிச்சு காட்டிட்டு
இந்த புள்ள தூக்கி தருது தேங்காய். வாடா வாடா ஓடி.
நல்ல தேங்காய்.
எப்படி வர்ணிக்கிறேன்னு பார்த்தீங்களா?
நல்ல தேங்காய் மட்ட தேங்காய்.
அப்ப நான் வடிவேன் பார்த்தீங்களா? நான் வடிவேன் பார்த்தீங்களா? வடிவான தேங்காய். அம்மாவுக்கு சில சில இதுகளை பிரியோசனப்படுத்த தெரியாம
150 ரூபா போகும். இப்போ இந்த
ம் சரி வாங்க பிளேன்
தங்கா இங்கே வேற ஆளை தூக்கி வச்சு நீங்கள் தாங்க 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 புரிக்க தாங்க.
கீழே போடுங்க. சோ மண் முட்டு.
ஓ ரைட். இது என்ன வேறு முந்தி போடுது கொண்டே காணல. இதை வாங்க மேலே கட்ட புற வடிக்கும்.
சரி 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 தேத்தி விடு. என்ன இருக்குது?
நல்ல மீன் எல்லாம் இருக்கு. நேற்று எல்லாம் மீன் பண்ணி இருந்தேன் அண்ணன்.
நான் சொல்ல மாட்டேன்.
அவர் கேரள வந்து கொடுத்தா நீங்கள்
இல்லை 200 ரூபா ஒரு கிலோ கேரட், குட்டிய கேரட்.
ஒரு கிலோ வண்டி தான் அதை கூறா கிடந்து முடியுது.
ஆ கூட வருமா போகிறோம் 1.5 கிலோ ஒரு மணிக்கு கூட. அதான் நான் கொடுத்துட்றேன். புவி சொன்னதான் காலை மறந்துட்டேன். ஒரு கிலோ சீலா மீன், ஒரு கிலோ சீலா மீன் விழா மீன் எல்லாம் 600 ரூபா.
இப்போ விரத நேரம் தானே, இப்போ மீன் எல்லாம் மலிவாக போய் கொண்டு நாங்கள் வந்து விரதம் இல்லை தானே, வச்சம் சாப்பிட்றாங்க தானே.
அம்மா சொன்ன வாங்கியிருக்கலாம் தானே தங்களுக்குமா மீன் அவங்களுக்கு தெரியும்.
என்னது? ஆ நான் போனேன் 12 மணி தானே.
ம் ம் எங்க உரிச்சு உரிச்சு வைக்குங்க தேங்காய் கீழே வைக்காங்க.
நான் 12 மணி தான் போனேன்.
துண்டு எல்லாம் என்ன மண் பிரல் மேலே பச்சை தேங்காய் டக்குன்னு மண் பிரல்.
பாருங்க அன்றாட எங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் பாருங்க. உடனுக்குடன் தேங்காய் எல்லாம் குடிச்சு சாப்பிட்றோம்.
அம்மா அந்த தேங்காய் காணத்தான ஞாபகம் வருது. வாழைப்பழம்.
டப்புன்னு எடுத்து எடுத்தான்
ம்
சத்தமாக முடியாது.
என்ன அது சளி மருந்து வைக்கணும்.
சொல்ல இது இந்த மரத்து தேங்காய் ஒரு சைஸ் தானே.
ம் பெருசு பெருசு அது என்ன கணக்காக கிடக்கு.
பார்த்துக்க ஒரு தேங்காய் உரிக்க கூட வாட பட்டி நான் உனக்கு பக்கம் பக்கம் உரிக்கும்.
என்ன உங்களோட என்ன ஒப்பிட்டு கதைப்பீங்க?
எங்க
நான் நான் பொம்பளை.
பொம்பளை எல்லாம் அங்கே போய் பார்க்கணும். அங்கே வரணி கொடியான் பக்கம் தேங்காய்
அது அந்த வாழ்க்கை முறை அவை அப்படியே வாழ்ந்து பிறந்து அது பழகி.
அம்மா விட்ட கூட தேங்காய் தேங்காய்ன்றதா இப்போ நீங்கள் வீட்டில் கல்யாணம் கட்டக்குன்னு ஒரு வேலையும் செய்து நிற்கிறதெல்லாம் தெரியுது.
சரி நான் முந்தி என்ன வேலை சார், நான் உண்மையாக தான் சொல்லணும். வீடு கூட்டுவேன், முத்தம் கூட்டுவேன், நான் ஒதுக்குவேன். சட்டிவான கழுவி சமையல் வேலை நான் உண்மையாக செய்ததே இல்லை. நான் கல்யாணம் கட்டின அப்புறம் சமையல் வேலை செய்வேன்.
ஆ
அம்மா உண்மையா அம்மா தானே கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தது உண்மைதான்.
கட்டக்கு முன்னே நான் வீட்டில் சகல வேலை அம்மா சரி
ஓ ஒன்றும் தெரியாது. இந்தாங்க சமையல் வேலையும் தெரியாது, தேங்காய் தெரியாது, அப்புறம் எல்லாம் தெரியுமா.
எத்தனை உரிப்பியல் இப்போ காணும் எங்களுக்கு அம்மாக்கு ரெண்டு உரிப்பி.
நீங்கள் அவசரப்பட்டு சொன்னீங்க, அதில் நான் வச்சுட்டு போகலாம்.
இல்லை இல்லை போவோம். 11 மணி ஆகுது மக்களே, நான் வீட்டை போகணும். லித்தியா வேற போகுது. ஒரு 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 ஆளுங்களை வீட்டில் உதவி என்றா இப்போ மீனை கழுவி தேங்காய் திருவி வைக்க சமையல் முடிஞ்சுமே. இந்த நான் தான் போய் செய்வேன்.
எல்லாம் உங்களுக்கு வசதியெல்லாம் இருக்குதா? டக்கு டக்குன்னு செய்யலாம்.
அது லிதியா வந்து வேலை ஓடாது எனக்கு.
இல்லை மண்டி
லிதியா வந்து கதை சொல்லி கொண்டு இருக்கணும்.
தேங்காய் தாங்க, அதே விட்டு
வந்த உடனே கேட்பா பாருங்க, வேண்ட என்ன கேட்பா அன்னைக்கு வந்த உடனே?
கொண்டா கொண்டா.
வந்த உடனே என்ன லிதியா கேட்கும்?
அம்மா எனக்கு என்ன அவிச்சு வச்சுக்கோ அப்போ.
ஆ ஆ வீட்டை பார்த்துட்டு என்ன சொல்லு, என்ன சொல்லு, என்ன சொல்லு?
ஓ என்ன சார்
அம்மா ஏன் நம்ம உடுப்பு அதுல கிடக்குது, ஏன் நம்ம கஞ்சல் கீழே கிடக்குது, இந்த வீடு ஊட்டலையே இல்லை.
எங்கே போனீங்க? இப்போ எங்கே நாங்கள் வெளியால் போனோம்டா கேப்பா. ஏன் தன்னை கூட்டி கொண்டு போயிடலாம்.
இந்த நாள் குழம்பிடும். இனி நாளைக்கு என்ன சொல்லுவா? என்ன விட்டுட்டு அங்க போக போறீங்களா அம்மா அம்மா அப்பாவும்? இதான் நடக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் காணும் தேங்காய் உரிச்சது.
ம்
நாங்கள் மிச்சத்தை வேறு ஒன்று தொட.
எல்லாம் முடிச்சாச்சு.
இப்போ எங்கே நாங்கள் கொண்டு போகிறோம்?
அப்ப
அப்பா அம்மா இல்லையா? நாங்கள் இப்போ அப்பா அம்மாட்ட கொண்டு போகிறோம். பிஸ்னஸ், தேங்காய் பிஸ்னஸ் செய்கிறோம். வேணும் ஒரு சைட் பிஸ்னஸ். ரைட், போடல மைக்கில் போடும். எல்லாம் அடுக்கும் அடுக்கும்.
பேலம பேலம்.
ஆ பாரமாக இருக்கும். ஓ காட், எத்தனை தேங்காய் இருக்கு? எண்ணி எண்ணி போடுங்க.
2 3 4 5 6 7 8 9 10.
10 கிடக்கு. என்ன போடுறோம்? என்ன 10 தேங்காய் சரியா ஆண்டிட்டு இல்லையே. வேங்க 10 தேங்காய் இருக்கா? போடுங்க போடுங்க. ஓ காட், 10 தேங்காய் இருக்காமே.
எத்தனை எழுதியா? இது எத்தனை
இந்த
10 தேங்காய் இருக்காம்.
எத்தனை எண்ணணும் இல்ல
அதில் எண்ணி போட்டேன் 10 தேங்காய்.
என்ன
ஓ எல்லாம் எண்ணி போட்டேன். ம்
பார்த்தீங்க உங்களோட புள்ள அப்பமாவுக்கு தேங்காய் கொண்டு போகுது பேக்குக்குள்ள போட்டு கட்டிக்கார புள்ள. நான் சொல்றேன் பொம்பளை பிள்ளையில பரவாயில்ல உண்டு.
ஆ சரி, நாங்கள் முடிய முடிச்சுக்கொள்வோம் இல்லையா?
அப்படியே வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க, முடிச்சுடுங்க வீடியோ.
முடிச்சுக்கொள்ளுங்க. சொல்லுங்க. ஆ இதை சொல்லுங்க, இந்த வீடியோ
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லு.
Thank you.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க. லிதியா குட்டியில தலைமுடி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
மறக்காம subscribe.
Thank you.
Thank you, bye.
Bye.
பின்னே காட்டுங்க தலைமுடி எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க லிதியா அந்த தலைமுடி.
Thank you.
சூப்பரா.
சரி.